வணக்கம் நண்பர்களே, நான் RDx. நம்ம இன்னைக்கான ஒர்க்கு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு காலையில் வந்து ஏர் ஓட்ட போகிறோம். ஆல்ரெடி ஓட்டி வச்சிருந்த ஏரை இப்போ நம்ம ரெண்டாவது சால் ஓட்ட போகிறோம்.
போ. ஏய் சோ ஏய் சோ சோ. காய்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ஏர் ஓட்டியாச்சு. நம்ம காலையில் ஓட்டின்னு கிளம்பிட்டேன். போ போடா.
ஏர் ஓட்டின காலையில் சும்மா விடக்கூடாது, அது சாப்பிட்றதுக்கு ஏதாவது போடணும்னு அப்பா எப்பவுமே சொல்லுவாங்க. அதுக்காக நான் இப்போ வைக்கோல் போட்டிருக்கேன். இப்போது இந்த ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு கோழி பாய்ஸை திறந்து அவங்களுக்கு அரிசியை போட போகிறோம். அடுத்து இப்போது வாத்து பாய்ஸுக்கு அரிசியை போட போகிறோம். வாத்து பாய்ஸு போடுற அரிசியை நெல்லை இப்போ வான்கோழி சாப்பிட்டுன்னு இருக்குது தண்ணியிலே இறக்கி. இப்போ நம்ம கைனிக்கு மருந்து அடிக்க போகிறோம். எத்தனை டேங்க் அடிக்க போகிறோம்னா நாலு டேங்க் அடிக்க போகிறோம். அதுக்காக மருந்தை கலக்கிக்கலாம் வாங்க. இந்த மருந்து எதுக்கு எதுக்குன்னா குத்து பூச்சிக்கும் சோகை பூச்சிக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா அளவு டப்பா. இப்போ இதில் தான் ஊற்றி நாலு டேங்க் அளக்க போகிறோம். இப்போ வந்து எல்லா மருந்து பாட்டிலையும் ஊற்றி நல்லா அழைச்சி ஊற்றிட்டு நாலு டப்பா மருந்து ஊற்றிட்டோம். இப்போது நல்லா கலக்கி விட்டுட்டு மிஷினில் தண்ணி ஊற்றி மருந்தை ஊற்றி மறுபடியும் தண்ணி ஊற்றி ஸ்டார்ட் பண்ணி அப்பா கிட்ட கொடுத்து அடிக்க சொல்ல போகிறோம். மருந்து அடிச்சுட்டு முடிச்சுட்டு இந்த பக்கம் வந்தால் நம்ம கோழி குஞ்சுங்க சண்டை போட்டுன்னு இருந்தாங்க. அதை இப்போ பார்த்துன்னு இருக்கோம்.
பெரிய ஆளுங்க சண்டையை கூட தடுத்துடலாம் போல, ஆனால் இதுங்க சண்டையை தடுக்க முடியல. இதில் நம்ம கருப்பன் வேற. ஃபைனலாக நம்ம வாத்து பைஸை ஏரியில் போய் சேர்ற காவாயில் விட்டுட்டோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இது போல் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.